ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புருந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். வருகிற இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மாலை நாலு முப்பது மணி அளவிலே ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகும். ராகுவுடைய வேலை அப்படின்னு எடுத்தனால் நரம்புகளுக்கு அதிபதி, வெளிநாடு போகிறதுக்கு அதிபதி ராகு தான். அதே மாதிரி கெட்ட பழக்கம், பேட் ஹேபிட், ஒருத்தருக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டாயிருது, ஏதோ ஒன்று. இப்போது சின்ன மூக்குப்பொடி போகிறதுன்னு எடுத்துங்க, நிறைய வந்துருச்சு இப்பெல்லாம். அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணுறான்னா ஏழு எட்டில் ராகு இருக்கணும். இப்படியெல்லாம் ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவனுடைய பேட் ஹேபிட்ஸை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார், சன்னியாசத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரம் போடக்கூடியது, பரதேசம். பரதேசின்னு நான் எல்லா தேசங்களும் சுற்றுறதுக்கு பேர் தான் பரதேசின்னு பேர். அது திட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். சாதுக்கள் இவங்களுக்கெல்லாம் பரதேசின்னு பேர், அவங்களுக்கு தான் பேர். அப்போது அந்த மாதிரி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரத்தை பற்றி சொல்லக்கூடியவர், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், ஜபம், யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இன்னொரு முக்கியமான விஷயம், கேது பகவான் சரியில்லைன்னால் சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு அவர் தான் அதிபதி. நீதிமன்றம் அப்படின்னு ஒருத்தர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் மாற்றான் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு கேது சரியில்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி துறையில் அவன் அவஸ்தைப்படணும். லக்னத்தில் கேது இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஆன்மீக துறையில் சாதிக்கலாம். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, விளையாட்டு, சினிமா, பிரஸ், பத்திரிகை, மீடியா இந்த மாதிரி துறைகளில் சாதிக்கலாம். திருமண வாழ்க்கையில் அது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதுல வந்துடும். ஏன்னா லக்னத்தில் வந்துச்சுன்னா ஏழாம் இடத்துல ராகு வரும். அப்போ அது சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஆயிரும், ராகு கேது தோஷம், அதுக்கு தடை ஏற்படும். ஆனால் அவனுடைய ப்ரொஃபஷனல் தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை சார்ந்துதான் இருக்கும். அதே மாதிரி ராகு லக்னத்தில் இருந்தாலும் கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அவன் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் வெளிநாடு அந்நிய தேசம் போயே தீரணுங்கிறதும் பாக்கியம். யோகத்தை கொடுப்பார், கடல் தாண்டக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ராகுவும் கேதுவும் வருகின்ற இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்தும் சிம்ம ராசிக்கும் போறார். அப்படி அவங்க பயிற்சியாகும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு அது என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம விரிவாக தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம்.
பொதுவாக ராகு பகவான் நம்ம ராசி வந்து பார்த்தோம்னா மகர ராசி. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வரார். குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வரார். கேது பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் எட்டாம் இடத்துக்கு வரார் உங்கள் ராசிக்கு. இந்த இடத்துக்கு இங்கேருந்து என்னன்னு வந்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அஷ்டமத்தில் கேதுவும் இரண்டாம் இடத்துல ராகுவும் வருவதனால பொதுவாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறதான் சொல்லணும். பார்த்தோம்னா திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். மார்ச் இருபத்தொம்போதில் பயிற்சியாகி மீனத்துக்கு போயிட்டார். சில பஞ்சாங்கங்கள், வாக்கிய பஞ்சாங்கங்கள், சில பஞ்சாங்கங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பயிற்சி ஆகலை, மகரத்திலேயே உங்கள் ராசியிலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுவும் அங்கு சேரும் பொழுது சில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும். இப்போ பிரச்சனை அப்படின்னு எடுத்திருந்தால் தனநாசம், பொருளாதாரத்தில் குறைவு, பண கஷ்டம். பொதுவாகவே இப்போ ஏழரை சனி காலத்தில் அப்படி தான் இருந்துட்டு இருப்பீங்க, புதுசாக ஒன்றும் இப்போ பட போகிறதில்ல. பொருளாதாரத்தில் பிரச்சனையை கொடுக்குறாரு. தன இழப்பு இருக்கிறது, தேவையில்லாத இருக்கிறத வெட்டி செலவு பண்ணுறது, கரைக்கிறது, நம்ம எதிர்பார்க்க வேண்டாம்னு நினச்சா கூட அந்த செலவு வந்து சேரும், பண்ணித்தான் ஆகணும். அந்த மாதிரி அமைப்பு ராகு கொடுக்குறாரு. சஞ்ச சண்டை சச்சரவு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமே கிடையாது. அது இந்த கிரகம் இருந்தால் தாங்கிறது இல்லை, நல்லா இருந்தாலுமே அந்த பிரச்சனை வரும். சண்டை சச்சரவு, நம்மளை பற்றி தவறாக தவறாக கருதப்படுறது, அவங்களே ஒரு ஒப்பீனியன் நம்மளை பற்றி, அவனா நம்மளை பார்த்துருக்க கூட மாட்டான், ஆனால் நம்மளை பற்றி பேட் ஒப்பீனியன், அவன் அப்படி தான் இருப்பான். அதாவது எங்கேயோ எப்பயோ பார்த்து யாரோ சொன்னதை கேட்டு நம்மளை கூட பழகாமலேயே நம்மளை ஒரு தவறாக சித்தரிச்சுக்கிறது, நம்மளை ஆகாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் தோணக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு பார்த்தோம்னா இந்த பெண்களால் பிரச்சனைகள், பெண்களாக இருந்தால் ஆண்களால் பிரச்சனைகள். அதாவது பிரச்சனைன்னா அலுவலக மேலதிகாரி நமக்கு பெண்ணாக இருக்கலாம், கீழே வேலை செஞ்சுன்னு இருப்போம், அதிக தொல்லைகள் கொடுக்கலாம், நீ பண்ணது எதுவுமே சரியில்லை, மறுபடியும் மீண்டும் பண்ணிட்டு வா, இந்த ப்ராஜெக்ட் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படிலாம் தொல்லைகள் அப்படிங்கிறது எந்த விதமாக வேணாலும் வரலாம். நம்ம தவறாக கருதப்பட வேண்டியதில்லை. நமக்கு மேலே இருக்கக்கூடியவங்க இருக்கலாம், கீழே இருக்கக்கூடியவங்க இருக்கலாம். அதாவது அதிகாரத்தின் மூலமாக நம்ம எதிரியாக கருதப்படுறது. அதே மாதிரி பக்கத்து வீட்டு பெண்களாக இருக்கலாம், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி எல்லாம் வரலாம். பெண்களால் பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள். அப்போது கடுமையான ஒரு மனச்சிதைவு, மன கஷ்டங்கள், செலவு இதெல்லாம் கொடுக்குறாரு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, சனி பகவான் பயிற்சி ஆகி போயிட்டாரு, சில பேர் இன்னும் போகலை அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க, இப்போ இன்னும் ஒரு ஒரு வருஷம் இந்த சிரமம், அதை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது எதிர்காலம் சிறப்பு. அதை பற்றி ஒன்றும் கேள்விக்குரிய இல்லை. கஷ்டப்பட்டாச்சு, முக்கால் கிணறு தாண்டியாச்சுன்னு கால் கிணறு தாண்ட போகிறோம், கிணத்துக்குள்ளே இறங்கியாச்சு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ராகுவனுடைய பயிற்சியினுடைய பலன்களாக நமக்கு தெரியுது. இருந்தாலும் அதற்கு பரிகாரங்கள் குரு பார்க்கிறார். ராகுவை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கறதுனாலே பாதி தோஷங்கள் அடிபட்டுருது. நான் சொன்ன பல பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டுறலாம். மீதி இருக்கக்கூடிய பாதி அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும் நீங்கள். அது தனியாக தான் ஒரு கோயிலில் இருக்கும். இந்த ராகு பயிற்சியினுடைய தோஷங்கள் வந்து மகர ராசிக்கு விலகணும் அப்படின்னால் அவசியம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சண்டே ஆச்சுன்னா போகிறோம், எங்கே லட்சுமி நரசிம்மர் கோயில் இருக்கோ, எப்படி எல்லா ஊர்லேயும் அந்த கோயில் இருக்கும், தேடி கண்டுபிடிச்சி ஒரு பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் சரி நம்ம போயிட்டு வந்துடணும். நமக்கு ராகுவும் சரியில்லை, சனியும் சில பேர் பயிற்சி ஆச்சும் சரியில்லை, ஆகலைங்கிறாங்க. அதனால் இன்னும் ஒரு வருஷத்துக்கு நமக்கு பாதிப்புகள், இந்த மாதிரிலாம் கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க போகிறோம். அதனால் இதுக்கு இதுதான் தீர்வுங்கிறத மனசில் தெளிவாக எடுத்துக்கணும். அந்த பதிவை பார்த்தோன்னே வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துடணும். இன்னொரு இன்னொரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு நமக்கு டைம் சரியில்லை, எது எப்படி இருந்தாலும் சரி இவர் சொன்ன மாதிரி நம்ம இந்த வழிபாட்டை பண்ணின்னு வருவோம், நம்ம கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த லட்சுமி நரசிம்மர் கோயிலில் போய் அந்த பெருமாளுக்கு, அதாவது லட்சுமி மடியில் உட்கார வச்சிருப்பார், நரசிங்க முகமாக இருக்கும் அந்த பெருமாள். அவரை வழிபடும் பொழுது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நீக்கிடுவாருங்கிறது சாஸ்திரம். அப்படி பக்கத்தில் வந்து லட்சுமி நரசிம்மர் கோயில் இல்லை, எங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, வேறு பெருமாள் கோயில் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த படம் லட்சுமி நரசிம்மர் படத்தை வாங்கி வீட்டில் வச்சு அந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் வச்சு பொட்டு வச்சு புஷ்ப சாத்தி ஒரு கற்பூர ஆரத்தி மட்டும் காமிச்சிருவாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒரு அஞ்சாறு வாரம் பண்ணி பார்க்குறதுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த தோஷங்கள் விலகி மாற்றங்கள் அப்படிங்கிறது நல்லா தெரியும். இவ்வளோ ஒன்றரை வருஷமாக கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. இந்த பரிகாரத்தை பண்ணணுன்னே ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வெளியில் வந்துடலாம். இது வந்து நியதி, உண்மை. ஏன்னா என்னென்னமோ பண்ணுறோம், எங்கெங்கேயோ போகிறோம், சுவாமி கும்பிட மாட்டோமா நம்ம? வேற ஒன்றும் பெரிய விஷயங்களை நம்ம பண்ண சொல்கிறேன். கோயிலுக்கு கூட போக வேண்டாம், அதுக்கு எக்ஸம்ஷன் உங்களுக்கு. வீட்லேயே ஒரு படம் வச்சு உட்காந்த இடத்துலையே பெருமாளே எனக்கு தோஷம் போகணும் அப்படின்னு வேண்டது கூட மனசு வரலைன்னா தோஷம் எப்படி விலகும்? அதனால் சிலதெல்லாம் வந்து நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அதை முறையாக பின்பற்றினால் நம்ம அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். அதனால் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச மகர ராசிக்காரங்க யார் இருந்தாலும் இந்த பதிவை பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை தவறாமல் பண்ண சொல்லுங்கள். பண்ணினால் இந்த ராகுனால் ஏற்படக்கூடிய, ராகு இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால வரக்கூடிய தோஷத்திலிருந்து கண்டிப்பாக நீங்கள் விடுபட்டுறலாம். அடுத்தது கேது பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார் உங்கள் ராசிக்கு. உங்கள் ராசி மகர ராசி. இதிலிருந்து magaram, கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், எட்டாம் இடம் இந்த இடத்துக்கு வருது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் அப்படின்னா திருமணஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம். அப்போ திருமண தடையை ஏற்படுத்துறார் கேது. திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், இது எல்லா வீட்லேயுமே வரும். நல்லா இருந்தாலே வரும். எல்லா வீட்லேயுமே ரெண்டு பேரும் சாட்டிஸ்ஃபைடு, ரெண்டு பேருமே அந்யோன்யமாக இருக்கும், அடிச்சுக்கவே மாட்டோம்னு யாராக இருக்குமா? கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு வரும். அது இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். அப்போ என்ன பண்ணணும்? யார் மகர ராசி அவங்க விட்டு கொடுத்து போயிட்டா பிரச்சனை இல்லை. சரி, அவங்க தான் கோபமாக ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்கன்னா சரி பேசிட்டு போகிறாங்க, நம்ம அமைதி, நமக்கு டைம் சரியில்லை, நாம் பேசுகிறோம் இன்னும் தான் பிரச்சனை வரும், நாங்கள் விட்டு கொடுத்துருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவாங்களா, பத்து நிமிஷம் பேசுவாங்களா, அமைதியாக இருந்துட்டு அந்த பிரச்சனை அதோடு சால்வ் ஆயிடும். அதனால் அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். இப்போ குடும்பம்னாலே பிரச்சனை இல்லாத குடும்பம், எல்லா கிரகமுமே நாலு கிரகமே நல்லா இருக்கட்டும், சனி ராகு கேது குரு, கணவன் மனைவிக்குள்ளே சண்டையே வராதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அது சொல்ல, அது வந்து நியதி, இதை மாற்ற முடியாது, யார் வீடாக இருந்தாலும் வரும். அப்போ இது வந்து இந்த டைமில் பலமாக வரக்கூடிய ஒரு நேரம்.
அப்போ நம்ம அதை முன்னாடி எச்சரிக்கையாக இப்படி இருந்துட்டால் இதிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறேன். அதே மாதிரி சில பேருக்கு பெண்களால் கெட்ட பெயர். இப்போ முதல்ல ஒன்று அந்த சனி பெயர்ச்சி ஆயிருச்சு அப்படின்னே வச்சுக்கோ, திருக்கணித பிரகாரம் ஆனோன்னு என்ன நடக்கும், நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். நல்லது பண்ணும் பொழுது பொருளாதாரம், பணம், வசதி, வாய்ப்பு இதெல்லாம் வரும் பொழுது நமக்கு நமக்கே தெரியாமல் ஹெட் வெயிட் ஆணவம் வந்துடும். வீண் செலவு பண்ணலாம், வெட்டி செலவு பண்ணலாம், இப்படியெல்லாம் பண்ண தோணும். அப்படி பண்ணும் பொழுது தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்களை போய் நம்ம சிக்கிப்போம். அதனால் பிரச்சனைகள், கெட்ட பேர் வந்துடும். அதை வந்து நம்ம வந்து தடுத்து எங்கே கண்ட்ரோல் பண்ணோமோ அங்கே பண்ணிட்டோம்னா பிரச்சனைகள் தப்பிச்சுக்கலாம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. கிரகங்கள் நடத்துறதுக்கு தீர்மானிக்கும் திட்டம் போடும், நடத்துறது நம்ம தான். அப்போது அதை இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டதுனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது அதில் நீங்கள் தப்பிக்கணும். அப்போ நம்ம மனசு சஞ்சலப்படாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா தோஷங்கள் அவ கிரகங்கள் தோற்று போயிடும், நாம் ஜெயிச்சிடலாம். இல்லை சபலப்பட்டுட்டு நம்மள்ட்ட தான் பணம் இருக்குது, வர்றதை வரட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற நம்ம இறங்கினோம்னா அது எங்கேயோ கொண்டே விட்டு பிரச்சனையை கொடுக்கும், கெட்ட பெயர், அசிங்கம், அவமானங்களை ஏற்படுத்துது. சில பேருக்கு அரசாங்க பகை ஏற்படும். அதனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம்னு கூட இதை வச்சுக்கலாம். அதனால் இந்த கேதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்தனால் இதுக்கும் பரிகாரம் பண்ணித்தான் ஆகணும். ராகு கூட குரு பார்க்குறார், அதனால் பாதி தான். கேது பகவானுக்கு அவசியம் பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணணும். அந்த சித்திரகுப்தன் அப்படிங்கிற சுவாமி இருக்கார். அந்த சித்திரகுப்தனுடைய கோயிலுங்கிறது காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறவங்க இந்த வருஷத்தை ஒன்றரை வருஷத்தில் ஒரு தடவை அவரை போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். இல்லை முடியாதவர்கள் அவருடைய படம் அப்படிங்கிறது எல்லா கடையிலையும் கிடைக்கும். ஏன்னா சில பேர் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் படம் வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க எல்லார் வீட்லேயுமே. இப்போ அந்த சித்திரகுப்தன் படத்தை வாங்கி டெய்லியே அதுக்கு ஒரு பூஜையை பண்ணின்னு வந்தீங்கன்னா அந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷம் அப்படிங்கிறது விலகேறும். சித்திரகுப்தன் தான் வருமானத்துக்கு அதிபதி, பொருளை கொடுக்கக்கூடியவர். அவர் பார்த்து என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதான் வருமானம் வரும். நம்ம நல்லதுக்காக, நம்ம தோஷங்கள் விலகிறதுக்காக, நம்ம குடும்பத்துக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு பிரார்த்தனை, இந்த மாதிரி எனக்கு கேது சரியில்லை, எனக்கு இந்த சரி பண்ணி கொடுப்பா ஆண்டவா, நல்லபடியாக வச்சிருப்பான்னு வேண்டது கூட முடியலைன்னா நம்ம வாழ்க்கை வாழ்கிறதே வேஸ்ட்டு தானே. அப்புறம் யாருக்காக வாழ்கிறோம் நம்ம வாழ்க்கை? நமக்காகவே நம்ம வாழலைன்னா பிறருக்கு என்ன யூஸ் இருக்குது? நமக்காக நம்ம இதை பண்ணிக்கலைன்னா மற்ற எது செஞ்சும் பிரயோஜனம் இல்லை. அதனால் இதெல்லாம் ஒரு அவசியம் முக்கியமாக பண்ணிக்க வேண்டியது. இதனால் தவறுகள் எதுவும் நம்ம இழைக்க போகிறதில்லை. யாருக்கும் கெடுதல் நினைக்கல, நமக்கும் நினச்சிக்கல. நாம் நல்லா இருந்தால் நம்ம நாலு பேரை காப்பாற்றுவோம், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கும். அதனால் இந்த பரிகாரங்கள் ராகுக்காக வேண்டி லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும், கேதுவுக்காக வேண்டி சித்திரகுப்தர் வழிபாடும் அவசியம். நீங்கள் இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிங்கிறது உங்கள் மேலே துளி கூட கை வைக்காது, எந்த தோஷமும் பாதிக்காது. அதே சமயம் இந்த தருவாயில், இந்த பயிற்சி தருவாயில் எதற்கும் உங்கள் சொந்த ஜாதகத்தையும் ஒரு முறை தவறாமல் எடுத்து பார்த்து அதில் ராகு கேதுக்கள் எங்கே இருக்காங்க, என்ன நன்மை தீமைகளை செய்கிறாங்கிறதையும் தெரிஞ்சிருந்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த பயிற்சி உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மையை மட்டுமே தரும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.